ஹலோ ஆல், வணக்கம். Welcome to Vinithas creations. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். எப்போவுமே சிரிச்சுட்டே சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க. ரொம்ப நாள் ஆகுதுங்க லாங் வீடியோ போட்டு இல்லை, கொஞ்சம் வேலையெல்லாம் ரொம்ப ஹெக்டிக்காக போயிட்டுருக்கு. அதனால் லாங் வீடியோ எடிட் பண்ணி ஷூட் பண்ணி அது போடுறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் டிலே ஆகுது. இன்றைக்கி கண்டிப்பாக இந்த வீடியோ கொடுக்கணும் அப்படின்றதுனால தான் நான் வந்துட்டு முன்னாடியே ஷூட் பண்ணி வச்சுருந்தேன். பட் இதை பற்றி அது கொஞ்சம் Shorts ஐ ஷேர் பண்ணியிருப்பேன். தமிழ்லேயே நீங்கள் தெரிஞ்சிருக்கும் என்ன அப்படின்ட்டு. மஹா கந்த சஷ்டி விரதத்தை பற்றின சில குறிப்புகள், சில விஷயங்கள் நான் வந்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் வந்துட்டு நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் வருஷம் வருஷம் விரதம் இருந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்பீங்க. இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக இந்த பதிவு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி ஃபாலோ பண்ணலாம், என்ன மாதிரி பூஜை பண்ணலாம், நான் எப்படி ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்றத நான் உங்களுக்கு இதில் ஷேர் பண்ணுறேன். ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு இப்படி தான் பண்ணணும், இப்படி பண்ணலன்னா வந்துட்டு தப்பாக போயிடும் அப்படி இப்படின்னு வந்துட்டு எதுவுமே எடுத்துக்காதீங்க, ஓகேவா? என்ன மாதிரி பூஜை பண்ணால், என்ன மாதிரி பிரசாதம் வச்சா, என்ன மாதிரி உங்கள் மனசை நீங்கள் நிலைநிறுத்தி ஒரு மனசை ஆக்கி நீங்கள் வந்துட்டு பூஜை பண்ணுறீங்களோ கண்டிப்பாக நீங்கள் கேட்குற விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ரொம்ப போட்டு உங்களையே வருத்திக்கிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா உடம்பும் வீணாக போகும், அப்புறம் எதுவுமே நமக்கு இதுவாகாது, ஓகேவா? ஸோ ஃப்ரீயாக விடுங்க. பூஜை புனஸ்காரம் எல்லாமே நம்மளுடைய மன நிம்மதிக்காக மட்டும்தான், நம்ம ஆதங்கத்தை தீர்த்துக்கிறதுக்காக மட்டும்தான். நம்ம விளக்கேற்றி சாமி கும்பிட்டாலே போதும், சாமி நம்ம வேண்டுதல் நிறைவேற்றி கொடுப்பாங்க. முருகருக்கு செய்யக்கூடிய பண்ணக்கூடிய இருக்கக்கூடிய விரதங்களில் மஹா கந்த சஷ்டி விரதம் வந்துட்டு ரொம்ப பெருசு. அது கொஞ்சம் கடினமானதாகவும் இருக்கும். நிறைய பேர் 48 டேஸ் விரதம் வந்துட்டு ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பீங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வரது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். 48 நாள்லாம் வந்துட்டு எனக்கு இது கண்டிப்பாக நடக்கணும், நான் எல்லாமே பண்ணி பார்த்துட்டு எனக்கு நடக்கவே இல்லை, எனக்கு இது கண்டிப்பாக வேணும் அப்படின்னு ரொம்ப தீவிரமாக இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக 48 நாள் விரதம் வந்துட்டு அசைவம் சாப்பிடாமல் இருந்து விரதம் இருப்பாங்க. பட் என்ன கேட்டிங்கன்னா 48 நாள் விரதம் இருக்கலாம், அது எல்லாமே அவங்களுடைய மனநிலையை பொறுத்து. விரதம் இருக்கீங்க அப்படின்னா நம்ம மனசிதறல் வந்துட்டு மனசிந்தனை எங்கேயுமே சிதறாமல் இருக்கிறது தான் விரதம். நம்மளுடைய எண்ணங்கள், அந்த எய்ம், அந்த ஆம்பிஷன் என்னவோ அது மேலே நம்ம ஃபோக்கஸ்டாக இருக்கணும். எந்த விதமான சலனம் மனசில் வந்துட்டு சலனம் இல்லாமல் சஞ்சலம் இல்லாமல் விரதம் இருக்கிறது வந்துட்டு கண்டிப்பாக அந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா நமக்கு அந்த 48 நாளுக்குள்ளே நம்ம என்ன மாதிரி வேண்டுதல் வச்சாலும் நடத்தி கொடுப்பாங்க, அந்த யூனிவர்ஸும் நடத்தி கொடுக்கும். ஸோ 48 நாள் விரதம் இது மாதிரிலாம் இருக்க முடியும் அப்படின்னா நீங்கள் இருக்கலாம். அண்ட் இன்னொன்று, மாலை போட்டிங்கன்னா பெட்டர். மாலை போட்டால் நமக்கு ஒரு அலர்ட்மெண்ட், ஓகே மாலை போட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு அலர்ட் ஆகிட்டே இருக்கும். இதுவுமே அவங்கவங்க மனநிலையை பொறுத்து தான். என்ன மாதிரி நீங்கள் விரதம் இருக்க போகிறீங்களோ, விரதம் இருந்தோம் பண்ணலை நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடாதுல்ல. அதனால இருக்கிறத நல்லா பக்காவாக இருங்க. சாமிக்காகவே அந்த நாளை வந்துட்டு ஒதுக்கி சாமிக்காகவே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். விரதம் இருக்கிறது எல்லாமே உங்களுடைய உடம்பு அண்ட் உங்கள் லைஃப் பார்ட்னரை பொறுத்து இருக்குது. விரதம் இருந்தீங்கன்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சில விதிமுறைகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நம்ம அதெல்லாம் ஃபாலோ பண்ணால் தான் நம்ம மைண்ட் செட் வந்துட்டு அந்த ஆம்பிஷனை நோக்கியே இருக்கும். பொதுவாக முருகர் வந்துட்டு நம்ம என்ன கேட்டாலும் உடனே நடத்தி கொடுக்குறவர். அவருக்காக நம்ம என்ன பண்ணாலுமே அது ஈடாகாதில்ல. அவர் எல்லாமே நமக்காக பண்ணக்கூடியவர்.
நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா அது நம்மளுடைய நன்றி விதம், நம்மளுடைய நன்றி உணர்வை நம்ம அவருக்கு கொடுக்குறோம், அவ்வளோதான். அது மட்டும் நீங்கள் திங்க் பண்ணிக்கோங்க. நான் இது பண்ணுறேன், எனக்கு கண்டிப்பாக இது நடக்கும் அப்படின்னு ஒன்று எதிர்பார்த்து ஒன்று பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது வந்துட்டு உங்களால் ஃபுல் ஃப்ளெஜ்டாக உங்களால் அது பண்ண முடியாது. கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி ஆகிடும். நன்றி கடன் செலுத்துங்க. நான் ஃபாஸ்டிங் இருந்து முருகருக்கு நன்றி கடன் செலுத்த போகிறேன், அவ்வளோதான். அதை மட்டும் நீங்கள் மைண்ட் ஃபோக்கஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் என்ன கேட்டாலும் நீங்கள் உங்கள் நல்லது என்னவோ அதெல்லாம் தேடி வரும். அடுத்த மாதம், அதாவது 10ஆம் மாதம் அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி மஹா கந்த சஷ்டி விரதம் ஸ்டார்ட் ஆக போகுது. அதிலிருந்து 27ஆம் தேதி வரைக்கும் நமக்கு இருக்குது. மறுநாள் திருக்கல்யாணம் நடக்கும். நிறைய பேர் வந்துட்டு 6 நாள் விரதம் மட்டும் இருப்பாங்க, அந்த சூரசம்ஹாரம் வரைக்கும் இருப்பாங்க. பட் 7 நாளுமே நீங்கள் விரதம் இருந்து முருகருடைய திருக்கல்யாணம் சாப்பாடு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அந்த ஒரு வாரம் ஒரு வைபே நமக்கு வந்துட்டு கண்டிப்பாக க்ரியேட் பண்ணி கொடுக்கும் நமக்கு உள்ள. விரதம் ஸ்டார்ட் ஆகிற அந்த அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கிறது நல்லது. முன்னாடி நாளே வீடு வாசல்லாம் நம்ம எப்பவும் போல் பூஜைக்கு நம்ம தயார் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தயார்லாம் பண்ணிவிட்டு முன்னாடி நாளே பூவெல்லாம் சாமிக்கு அழகாக அலங்காரத்துக்கு என்னெல்லாம் தேவை அதெல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு வாரம், அதாவது 7 நாள் விரதம் இருக்க போகிறவங்க 22ஆம் தேதி காலையில் எந்திரிக்கோங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் கண்டிப்பாக நம்ம எந்திரிக்கணும். விரதம் இருக்க போகிறோம் அப்படின்ட்டு காலையில் குளிக்காமல் கொள்ளாமல் அப்படியே நம்ம விரதத்தில் இருக்கோம் அப்படின்னு உட்காரவே கூடாது. கண்டிப்பாக காலையில் எந்திரிச்சு குளிச்சிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம விரதமே ஸ்டார்ட் ஆகும். பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு வாசல் பெருக்கி வீடு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் கோலம்லாம் போட்டுட்டு எப்பவும் போல் பூஜை அறையில் காலைல பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த பூஜை நீங்கள் செஞ்சாலுமே நல்லது தான். 5 விளக்கு வைப்போம்ல நம்ம பிரம்ம முகூர்த்த தீபம் விளக்கு, மண் விளக்கோ பித்தளை விளக்கோ எந்த விளக்காக இருந்தாலும் ஓகே தான். தீபம் ஒன்று மட்டும்தான் நமக்கு கணக்கு வரும். ஓகேவா? ஸோ 5 விளக்கு ஏற்றுங்க. இல்லாட்டி வெறும் நீங்கள் முருகருக்காக மட்டும்தான் விரதம் இருக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த அன்னைக்கு சீக்கிரம் எந்திரிச்சு விளக்கு ஏற்றிட்டு 2 நெய் விளக்கு முருகருக்கு நம்ம ஏற்றுவோம். 2 நெய் விளக்கு ஏற்றுவோம். இல்லாட்டி சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஒரு நாளாக ஆட் பண்ணுவாங்க. இப்போது நீங்கள் 7 நாள் விரதம்னா முதல் நாள் வந்துட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றுவாங்க, அடுத்த நாள் ரெண்டாவது நெய் தீபம் ஏற்றுவாங்க, மூணாவது நாள் மூணாவது நெய் தீபம் ஏற்றுவாங்க. இந்த மாதிரியே 4 5 6 நாள் வந்துட்டு 6வது நாள் ஷட்கோண கோலம் போட்டு அழகாக வெத்தலை தீபமும் நம்ம போடலாம். வெத்தலை மேலே என்னெல்லாம் அலங்காரம் பண்ண முடியுமோ நீங்கள் அதெல்லாம் பண்ணுங்கள். இதுதான் பண்ணணும், இப்படி தான் பண்ணணும், இந்த பூ தான் வைக்கணும், இப்படி தான் சாமிக்கு வைக்கணும் அப்படின்னு எதுவுமே இல்லைங்க. ஓகேவா? நம்ம கடவுள், நம்ம சாமி, நம்ம பூஜை ரூம் நம்ம தான் பண்ண போகிறோம். அந்த பெனிஃபிட் நமக்கு தான் கிடைக்க போகுது. யார் எதுவும் சொன்னாலுமே இது பண்ணாதீங்க. பெருசாக பண்ணுறாங்களே நம்ம சின்னதாக பண்ணுறோமே அந்த மாதிரியும் கம்பேரிசனும் பண்ணாதீங்க. நீங்கள் பண்ணுறது தான் பூஜை, அதுதான் கரெக்ட், அதுதான் மெத்தட் அப்படின்னு ஃபாலோ பண்ணிவிட்டு அந்த மாதிரி நினச்சி நீங்கள் பண்ணுங்கள். ஓகேவா? ஷட்கோண கோலம் போட்டு வெத்தலை வச்சு அது மேலே தீபம் ஏற்றுங்க. ஏற்றிட்டு அந்த அந்த வெளிச்சத்தில் முருகர் வந்துட்டு அவ்வளோ அழகாக இருப்பாருங்க. நீங்கள் வந்துட்டு சாமிக்கு 6 நாளுமே கண்டிப்பாக நம்ம பிரசாதம் வைக்கலாம். சாமியை பட்டினியாக போட முடியுமா? 6 நாளுமே ஏதாவது முடிஞ்சது சாமிக்கு வைங்க. இல்லாட்டி பால் பழம் வைக்கலாம், கற்கண்டு மாதிரி வைக்கலாம், அவல் வைக்கலாம், இந்த மாதிரி ஏதாவது வைங்க. 6 நாள் விரதம் இருக்க போகிறவங்க வந்துட்டு அந்த நாளுமே நமக்கு கணக்கு வரும். இப்போ ஒரு 3 வேளையுமே நீங்கள் சாப்பிடாம இருக்கீங்கன்னா வெறும் பால் பழம் நம்ம சாமிக்கு வைப்போம்ல பிரசாதம், அது மட்டுமே பால் பழம் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சாமிக்கு வந்துட்டு ஒரு சுண்டல் வைக்கிறோம், ஒரு புளி சாதம் வைக்கிறோம், ஒரு லெமன் சாதம் வைக்கிறோன்னா அதை எடுத்து நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு நான் விரதம் இருக்கேன் அப்படி அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. அதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் ஏமாத்துகிற வேலையாக இருக்கும். அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணவே கூடாது. சாமிக்கு பால் பழம் வைக்கிறீங்கன்னா அது மட்டும்தான் எடுத்து நீங்கள் ஒரு அரை வயிறு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு அரை வயிறு தான் நீங்கள் வந்துட்டு நிரப்பணுமே தவிர ஃபுல்லாகவே சாப்பிட்டு நீங்கள் விரதம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவே கூடாது.
பால் பழம் விரதம் இருக்கலாம். 3 வேளையும் பால் பழம் மட்டும் எடுத்துக்குவாங்க. சாமிக்கு வச்ச பிரசாதம் எடுத்துக்குவாங்க, அவ்வளோதான். அதுலேயுமே பார்த்திங்கன்னா நமக்கு மிளகு விரதம் சாப்பிடுவாங்க. காலையில் எந்திரிச்சதும் ஒரு மிளகு 1வது நாள், 2வது நாள் 2 மிளகு, 3வது நாள் 3 மிளகு, இந்த மாதிரி சாப்பிடுவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் கடினமான விரதம். அதெல்லாம் வந்துட்டு நல்லது தான். அவங்களுடைய வேண்டுதலை பொறுத்து, அவங்க வேண்டுதல் எப்படி இருக்கோ அதை பொறுத்து எல்லாமே அமையும். அப்புறம் இன்னொரு விரதம் என்னென்னா, இப்போ 3 வேளை நம்ம சாப்பாடு செய்வோம், 3 வேளை நம்ம சாமிக்கு பிரசாதம் வைப்போம், 3 வேளை நம்ம வந்து வீட்டில் எல்லாருக்கும் கொடுப்போம்ல. அப்போது நம்ம வந்துட்டு ஏதாவது 3 வேளையில் 3 வேளையும் நம்ம சாப்பிடாம அதில் ஒரு வேளை மட்டும் நம்ம ஸ்கிப் பண்ணிவிட்டு 2 வேளை நம்ம எடுத்துக்கலாம் ஃபுட்டு. அந்த மாதிரி ஒரு பொழுது சொல்லுவாங்கள்ல, நம்ம ஒரு பொழுதும் இருக்கலாம். இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு விளக்கேற்றிட்டு நோன்பு கட்டுவேன், நோன்பு கயிறு கட்டுவேன். சாமிக்கு வந்துட்டு அந்த கயிறு கட்டினா காப்பு மாதிரி சொல்லுவோம்ல, அது கட்டினா கொஞ்சம் நமக்கு, ஏன்னா மாலை போட்டாலும் போடலாம், நோன்பு கயிறு கட்டும் போது நம்ம விரதத்தில் இருக்கோம் அப்படின்னு நமக்கே வந்துட்டு ரிமைண்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதை கட்டிட்டு காலையில் சாப்பாடு வந்துட்டு ஸ்கிப் பண்ணிவிட்டு ஆஃப்டர்நூன் 12:30 போல் வந்துட்டு நான் சாப்பாடு சாப்பிடுவேன். அதுவுமே பார்த்திங்கன்னா அந்த மதிய வேளை நைட்டு ரெண்டுமே வந்துட்டு ரொம்ப மினிமலாக தான் எடுத்துக்கணும். ரொம்ப ஃபுல்லாக பெருசாக காலையில் நான் சாப்பிடல, நான் மதியம் நல்லா சாப்பிட போகிறேன், நைட் நல்லா அந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது. மினிமலாக அரை வயிறு சாப்பாடு தான் சாப்பிடணும். இது ஒரு பொழுதுமே நம்ம இருக்கலாம். இன்னொரு விரதம் பார்த்திங்கன்னா லிக்விட் விரதம் இருப்பாங்க நிறைய பேர். வெறும் பால், இளநீர், இந்த லிக்விட் ஜூஸ், இந்த மாதிரி லிக்விடாக மட்டும்தான் எடுத்துக்குவாங்க. அதுலேயுமே ரொம்ப ஃப்ரூட் ஜூஸ்லாம் வந்துட்டு சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அது வந்துட்டு கொஞ்சம் சாலிட் ஃபுட்டாக மாறிடும்ல. ஸோ வெறும் லிக்விட் ஃபுட் மட்டும் எடுத்துக்குவாங்க. இதெல்லாமே வந்துட்டு கொஞ்சம் பெரியவங்க வந்து இருப்பாங்க, வயசானவங்க இந்த மாதிரி விரதம் இருப்பாங்க. நான் எப்படி இருப்பேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்துட்டு ஒரு பொழுது தாங்க கரெக்டாக இருக்கும். நான் இது வரைக்குமே சிவனுக்காக பிரதோஷ விரதம் இருந்திருக்கேன். அதுக்கப்புறம் மகாலட்சுமி வரலட்சுமி பூஜைக்கு இருந்திருக்கேன். சஷ்டி விரதம் இருப்பேன். கிருத்திகை விரதம் வந்துட்டு எப்பயாவது எனக்கு ஒரு வேண்டுதல் வேணும் அப்படின்னா நான் வந்து முருகர்கிட்ட பேசி கொஞ்சம் அப்படியே அவர்கிட்ட கொஞ்சம் ஐஸ் வச்சு நான் விரதம் இருப்பேன். விரதம் இருந்தால் நடக்கும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் இது பண்ணுவேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 6 நாள் ஒரு பொழுது மட்டும் தான் இருப்பேன். காலையில் ஒரு வேளை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு ஆஃப்டர் 12:30 போல் லஞ்சு டின்னர் மட்டும் எடுத்துக்குவேன். டின்னருமே பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணிக்குள்ள நம்ம ஃபினிஷ் பண்ணிடணும். ரொம்பலாம் நம்ம ஓகே நம்ம காலையில் சாப்பிட மாட்டோம்ல, நைட்டே நம்ம நல்லா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. இதுதான் இந்த மாதிரி சீட்டிங்லாம் பண்ணக்கூடாது. நம்ம கரெக்டாக இருக்கணும். நம்ம வேண்டுதல், நம்ம நினைக்கிற எண்ணங்கள் வந்துட்டு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வேண்டுதல் வந்துட்டு நிறைவேறும். இது 100% உண்மை. இல்லை நான் காலையிலே சாப்பிட மாட்டேன், நைட்டே நல்லா நான் சாப்பிட்டுக்க போகிறேன் அப்படின்னு நம்ம சாப்பிட்டுட்டு அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஸோ கண்டிப்பாக சாமி விஷயத்தில் யாரும் அப்படி பண்ண மாட்டோம். பட் இருந்தாலும் நான் அதை வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச விரத முறைகள் வந்துட்டு இதுதாங்க. இப்படி விரதம் இருந்தாலே போதும் நமக்கு. ஏன்னா இதெல்லாம் விரதம் மஸ்ட்டு கிடையாதுங்க, மஸ்ட்டு கிடையாது. பட் இருந்தால் நல்லது, நான் இருக்க போகிறேன் அப்படின்னு ரொம்ப நிறைய பேர் ஆவலாக இருக்கீங்களே, நான் உங்களுக்காக தான் இதை ஷேர் பண்ணுறேன். ஸோ 6 நாள் இந்த மாதிரி நம்ம பூஜை பண்ணிடுறோமா, காலையில் ஈவினிங் கண்டிப்பாக விளக்கேற்றிடணும். காலையில் சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே 6 மணிக்குள்ளவே நம்ம வந்துட்டு விளக்கேற்றிடணும். ஈவினிங்கும் அதே மாதிரி தான் முருகர் பாட்டெலாம் போட்டு சஷ்டி கவசம் படித்து சந்தியா காலம் சொல்லுவாங்க. அந்த நேரத்துக்குள்ளே நம்ம வந்துட்டு ஈவினிங் கண்டிப்பாக விளக்கேற்றிடணும். பூஜை இருந்தீங்கன்னா கரெக்டாக பூஜை இருங்க. விளக்கு விரதம் இருக்கீங்கன்னா கரெக்டாக விரதம் இருங்க. சஷ்டி, வேல்மாறல் இந்த மாதிரி முருகருக்குரிய எல்லாமே நீங்கள் பண்ணலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா திருப்புகழ், முருகருக்காக நீங்கள் திருப்புகழ் பாடுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அது நமக்கே ஹாப்பியாக இருக்கும். நம்ம பாடும்போது நமக்கு அவ்வளோ மாதிரி கண்ணெல்லாம் அப்படியே கலங்குற மாதிரி இருக்கும். ஸோ திருப்புகழ் படிங்க, அது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பூஜை புனஸ்காரம் எல்லாமே நம்ம 5 நாள் செய்கிறோமோ, 6வது நாள் வந்துட்டு அதே மாதிரி காலையிலையும் சாமிக்கு பிரசாதம் வச்சு விளக்கேற்றி சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஈவினிங் போல் நமக்கு சூரசம்ஹாரம் நடக்கும். அது நமக்கு லைவ் டெலிகாஸ்ட் காட்டுவாங்க செய்தியில். அதை பாருங்கள், ஃபேமிலியாக உட்காந்து பாருங்கள். அது பார்த்துட்டதுக்கப்புறம் சூரனுடைய அந்த தலை கீழே விழுந்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு குளிக்கணும். விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக குளிக்கணும். விரதம் இல்லாதவங்க குளிக்க தேவை கிடையாது. விரதம் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக குளிக்கணும். குளிச்சுட்டு வீட்டு வாசல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு பெருக்கி தொடச்சிட்டு, நிறைய பேர் வீட்டில் அந்த அன்னைக்கே படையல் போடுவாங்க. நம்ம வந்துட்டு மறுநாள் நம்ம திருக்கல்யாணம் பார்க்கணும் இல்லையா? ஸோ முருகருக்கு நம்ம கல்யாண விருந்து வைப்போம்ல, நம்ம அதுக்கு வந்துட்டு படைச்சிக்கலாம். இதெல்லாம் அவங்களுடைய வழக்கத்தை பொறுத்து தான். ஸோ நான் அப்படி தான் பண்ணுவேன். திருக்கல்யாணத்துக்கு தான் நான் வந்துட்டு சமையல் எல்லாம் செஞ்சு சாமிக்கு இலை போடுவேன். 6 தீபம், வெத்தலை தீபமும் நம்ம சூரசம்ஹாரம் அன்னைக்கு ஏற்றணும். மறுநாள் திருக்கல்யாணம். உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய முருகர் கோவிலில் கேளுங்க, எப்போ நடக்குது திருக்கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு டைம்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு வந்துட்டு நம்ம சாமிக்கு வந்துட்டு வீட்டில் அழகாக கல்யாண விருந்து வச்சு நம்ம சாமி கும்பிட்டு முடிச்சிடலாம். இந்த 7 நாளுமே நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்தால் எப்படி இருக்கும், நம்ம வீட்டில் ஒரு திருக்கல்யாணம் நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம ஃபீல் பண்ணணும். நம்ம வேண்டுதெல்லாம் முருகர் எல்லாமே நடத்தி கொடுத்து நம்ம வாழ்க்கை நல்லா செல்வ செழிப்பாக வச்சிட்ருக்காரு. அந்த மாதிரி எண்ணத்தோடவே எல்லாமே பண்ணுங்கள், கண்டிப்பாக நடக்கும்.